திருப்பதி, திரு என்றாலே அழகு, பதி என்று ஒரு இடத்தை குறிக்கும் அல்லது ஆளை குறிக்கும். 7 மலைகளுக்கு நடுவே அமைந்துள்ள 500 வருடம் பழமையான பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்தான் இந்த ஏழுமலையான் கோயில் என்று சொல்வார்கள். ரேணிகுண்டாவில் இருந்து சென்றால் திருப்பதி என்ற இடம் போகலாம். அங்கிருந்து நடந்து இந்த மலைகள் வழியாக போகலாம். சுமார் ஒரு 5லிருந்து 6 மணி நேரம் ஆகும் நடந்து செல்வதற்கு. தற்பொழுது அல்ல சில காலமாகவே அங்கே நடந்து செல்வதற்கு சரியான பாதை அமைத்துள்ளார்கள். சரியான பாதை என்றாலே எளிமையாக நடந்து செல்வதற்கு தங்கும் வசதி உள்ள, ஆங்காங்கே அமர்வதற்கும் இடத்தை வைத்துள்ளார்கள். முதலில் போகக்கூடிய இடம் அந்த மலை மேல் காளி கோபுரம் என்பார்கள். அந்த படி கொஞ்சம் ஏறுவது கடினமாக இருக்கும், பிறகு சுலபமாக இருக்கும். அதன் பிறகு ஒரு சமதளம் போல வரும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக ஏறி போகலாம். இரண்டு பக்கமும் வனமாக இருக்கும். அங்கே மாடுகள் எல்லாம் இருக்கும். சமயத்தில் விலங்குகள் வருவதாகவும் சொல்வதுண்டு. அப்படி நடந்து சென்றால் கடைசியாக அந்த மலையின் உச்சிக்கு சென்று விடுவோம். அதுதான் திருப்பதி. கீழே கீழ்த்திருப்பதி என்ற இடத்திலும் ஒரு கோயில் இருக்கிறது. எல்லாமே பெருமாள் கோயில்தான்.
அது 500 வருடங்கள் பழமையான கோயில் என்றாலும் வெங்கடாஜலபதி என்றும் பாலாஜி என்றும் பெயர் வைத்துள்ளார்கள் என்பதுதான். நான் பலமுறை நடந்து சென்றுள்ளேன், பேருந்திலும் சென்று வந்துள்ளேன். அது நடந்து செல்வது நமக்கு எளிதாகத்தான் இருக்கும். ஒரு உடற்பயிற்சியாக எடுத்துக்கொள்ளலாம். அங்கே போனால் வரிசையில் நின்றுதான் அந்த தரிசனம் கிடைக்கும். ஒரு 10 வினாடிகள் அது கூட நமக்கு கிடைக்காது. தள்ளி விடுவார்கள். ஒருவர் இழுப்பார்கள், ஒருவர் தள்ளுவார்கள், அவ்வளவுதான். ஒரு வினாடிதான். அப்படி பார்த்துவிட்டு அவர்கள் போவார்கள். அங்கே அன்னதானம் கிடைக்கும், லட்டு கிடைக்கும் என்று பலவற்றை நான் சொல்லலாம். இன்று திருப்பதி குடை ஒரு 5 குடைகளை தயாரித்து அதை சுமந்து அந்த பெருமாள்களை ஊர்வலமாக எடுத்துச் செல்வதுதான் இந்த திருப்பதி குடை நிகழ்ச்சி, ஊர்வலம் என்று சொல்லலாம். சுமார் திருப்பதி போகும் பாதை முழுவதுமே பக்தர்கள் இருப்பார்கள், ஆங்காங்கே இருப்பார்கள். சிலைக்கு அவர்கள் சூடம் ஏற்றுவார்கள், வெளியில் இருந்தே அபிஷேகம் கூட அவர்களே செய்து கொள்வார்கள், பூக்களை தருவார்கள். இதுதான் முதல் முறையாக நான் இதை பார்க்கிறேன். தெரியும், இன்றுதான் நேரடியாக நான் பார்த்தேன், என்னுடைய யூடியூப் சேனலுக்காகத்தான்.